அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ரொம்ப ஸ்ட்ராங்கான, அதே சமயத்தில் ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை. ரொம்ப எளிதாக ஒருத்தரை வசியம் பண்ணிடலாம். இந்த வசிய முறையை பயன்படுத்தினா உங்களை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டாங்க. எப்போவுமே உங்கள் நினைவாகவே இருப்பாங்க. உங்களை விட்டு பிரியவே மனம் வராது. கிட்டத்தட்ட உங்கள் மேலே ஒரு பைத்தியமாகவே மாறிடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த, அதே சமயத்தில் ரொம்ப எளிமையான ஒரு வசிய முறை, ரொம்ப எளிமையானது. இது வந்து பெண்களும் பண்ணலாம், ஆண்களும் பண்ணலாம். ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதற்கு தேவையான பொருள் பார்த்திங்கனாக்கா ஒரே ஒரு வேப்பிலை போதும். வேப்பிலை கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பச்சை பசல்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அதில் பூச்சி அடித்ததெல்லாம் இருக்கக்கூடாது. ஓட்டையோ கிழிசலோ எதுவுமே இருக்கக்கூடாது. செடியிலேருந்து நீங்களே டைரெக்டாக பறிக்கணும். கீழே விழுந்ததெல்லாம் எடுக்கக்கூடாது. இவ்வளவும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இதற்கு உண்டான நாள், நேரம், கிழமை எல்லாம் எதுவுமே கிடையாது. பெண்கள் வந்து மாதவிடாய் காலங்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். ஆண்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். சாப்பாட்டில் ரெஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் எதுவும் கிடையாது. உணவு கட்டுப்பாடுகள்லாம் எதுவும் கிடையாது. சைவம் சாப்பிட்டு பண்ணணுமா, அசைவம் சாப்பிட்டு பண்ணலாமா, அந்த டவுட்லாம் எடுத்துருங்க. இது எந்த நாள் வேணும்னாலும் பண்ணலாம். எந்த கிழமை, எந்த டைம் வேணும்னாலும் பண்ணலாம். எந்த இடத்துல வேணும்னாலும் பண்ணலாம். ஒரே ஒரு மார்க்கர் கலர் பேனா இருந்தால் போதும். அந்த எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல. மார்க்கர் கலர் பேனாவால் இந்த பதிவு கடைசியில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வரைங்க. லெஃப்ட் ஹேண்ட் சைடு உங்கள் பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்புகிற நபருடைய பேரை போடணும். பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி. ஒரு பெண் ஒரு ஆணுக்கு வசியம் பண்ணுறதா இருந்தால் பெண்ணோட பேர் லெஃப்ட் ஹேண்ட் சைடு, ஆணோட பேர் ரைட் ஹேண்ட் சைடு. எந்திரத்துக்கு பக்கத்தில் வரும், எந்திரத்துக்கு கீழே வராது. அது ஞாபகம் வச்சுக்கிட்டு பண்ணுங்கள். நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை பார்த்து பண்ணுங்கள் போதும். ஆண் பெண்ணுக்கு பண்ணுறதா இருந்தாலும் இதே மாதிரி தான். உங்கள் பேர் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த அங்கே அந்த இடத்துல உங்கள் பேர் போடுங்க. ரைட் ஹேண்ட் சைடு நீங்கள் விரும்புகிற நபருடைய பேர் போடுங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. ஃபஸ்ட்டு எந்திரத்தை ஃபில் பண்ண அப்புறம் தான் பேர்கள் எழுதணும். இதை எப்படி ஃபில் பண்ணணுன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஏழு எட்டு ஆறு லெஃப்ட்லேருந்து ரைட்டு மேலே, அது கீழே வந்து ஏழு எட்டு ஆறு ரைட்லேருந்து லெஃப்டில் ஃபில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேர்களெல்லாம் நாங்கள் சொன்ன மாதிரி போட்டு இலை மேலே எழுதி முடித்தப்புறம் இதை ஒரு ஒயிட் கலர் பேப்பருக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு மடிச்சிருங்க அப்படியே. அது வந்து நல்லா காயணும், தானாக காயணும். வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. நல்லா காஞ்சி அப்பளம் மாதிரி ஆனப்புறம் அதை நல்லா பொடி செஞ்சுக்கோங்க. பேப்பரை தூரம் போட்டுருங்க. நல்லா பொடி செஞ்சு நீங்கள் விரும்பின நபருடைய மேலே போட்டிங்கனாலே போதும். இம்மிடியட்டாக உங்களுக்கு வசியமாயிடுவாங்க. உங்கள் மேலே பைத்தியமாகவே மாறிடுவாங்க. அப்படி உள்ளூரில் இருக்கார், வெளியூரில் இருக்கார், எங்களால் போட முடியாதுன்னு சொல்கிறவங்க பூமிக்குள்ளே புதைச்சிருங்க, அல்லது உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பூந்தொட்டிக்குள்ளே புதைச்சிருங்க. இம்மிடியட் பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது.